நம் தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் விண்ணப்பம் பண்ணினார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 13, 14 நாம் வாசிக்கலாம்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும்
போதும் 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 போதும். சில நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் இது குரூப்பில் சகோதரர் போட்டு விட்டாங்க. சகோதரர் பிரகாசம் பிரதர் கொடுத்த செய்தியை, நான் மௌனமாக இருப்பது ஆவிக்குரிய மூலதானம் அப்படின்னு. நான் அநேக விஷயங்களில் நான் தவறுகிற மனுஷன், அநேக வார்த்தைகள் தெரியும், ஆனால் அந்த வார்த்தைகள் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்பொழுது நான் வார்த்தையிலே தியானிக்க ஆரம்பிக்கும் போது தேவன் எனக்கு இப்படித்தான் பேசினார். உன் மாம்சம்தான் இதுக்கு, நீ மௌனமாக இருக்காதபடிக்கு, அமைதியாக இருக்காதபடிக்கு உன் மாம்சம் உன்னை மேற்கொள்ளுது. நீ அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக இருக்காமல் உனக்கு பலன் இருக்குன்னு நீ பாட்டுக்கு மற்றவர்களிடம் பேசுகிறாய், புத்தி சொல்லுகிறாய், சில காரியங்களை தேவையில்லாமல் நீ பார்க்கிறாய். நீ அமைதியாயிரு, அந்த மாம்சத்தை மேற்கொள்ளு அப்படின்னு சொல்ல நான் புரிந்து கொண்டேன். தேவன் எனக்கு இப்போ அப்பத்தான் அந்த வார்த்தையில் தந்தார். நீ மாம்சத்தின் மேல் பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். மாம்சம், பவுல் சொல்வார், மாம்சம் அவ்வளவு பலவீனம் உள்ளது என்று சொல்லி கலாத்தியர் 5 பவுல் பேசுகிறார். இதுவும் பவுல் பேசுனது தான். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16லேருந்து 25 வரை வாசிப்போம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம்.
போதும். தேவன் எனக்கு பேசினது தான். கிறிஸ்துவுக்குரியவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நீ சிலுவையில் அறைஞ்சிருப்பா. உன் மாம்சத்தில் எழும்புகிற எண்ணங்கள், ஆலோசனைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் அறைந்துட்டு அமைதியாயிரு. கேட்கறதுக்கு நீ தீவிரமாயிரு. மூத்த சகோதரர்கள் சொல்கிறதுக்கு நீ அப்படியா அமைதியாயிரு. வயதுக்கு மேலானவர்கள் சொல்கிறத நீ கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்துரு. நீ அவர்களுக்கா, நீ அந்த காரியங்களுக்கா நீ இருதயத்தில் மாத்திரம் என்னிடத்தில் வேண்டுதல் பண்ணு, அது போதும். தேவன் நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்றார். அதான் 16ல் வாசிக்கிறோம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நீங்கள் நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆவிக்கேற்றபடி, ஆவியானவர் நம் இருதயத்தில் பேசும்போது ஆவியானவருக்கு நாம் செவி கொடுத்துட்டோம்னா ஆவியானவர் மேற்கொண்டுருவார். அந்த மாம்சமானது அப்படியே அமுங்கி போகும். அப்படியே நம்ம மாம்சத்துக்கு அப்படியே நம்ம மாம்சத்தை அசட்டை பண்ணி அசட்டை பண்ணி வந்தோம்னா ஒரு நாள் ஆவியில் தேவன் நம்மளை பலப்படுத்திடுவார். தேவன் எனக்கு அப்படித்தான் பேசினார். அதிலே பவுல் சொல்கிறார், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 26, 27வது வசனத்திற்கு.
நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராயிருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
போதும். கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேணும்னு பேசுகிறார். தேவன் எனக்கு அப்படித்தான், நீ ஆண்டவரை தரித்துக்கொள், ஆண்டவராய் இயேசுவை நீ தரித்துக்கொள். அவர் எவ்வளவாய் அவரை எல்லா சூழ்நிலையிலும் நோக்கி பாரு. அவர் எவ்வளவாய் எந்த இடத்திலும் வாய் திறவாது இருந்தார். இயேசுடைய இடத்துல மாத்திரம் பேசினார். அவருடைய சத்தம் வீதியில் கேட்கப்படலை என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் பிரசங்கிக்க வேண்டிய இடத்தில் 5000 பேருக்கு கூட அவர் சத்தம் கேட்கும்படி பேசினார். ஆனால் தேவனுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு ஒரு தூஷணத்தை உண்டு பண்ணும்படியாய் அவர் அது நிமித்தம் அவர் விசனப்படாதபடிக்கு எந்த இடத்துல அமைதியாக இருக்கணுமோ அந்த இடத்துல அமைதியாக இருந்தார். அப்படி இருந்து பழாத மனுஷனாக தான் இருக்கிறேன். தேவன் எனக்கு பேசினார், அமைதியாக இருக்கணும், இரு, அமைதியாக இரு. சுயத்துக்கு சுயத்தை சிலுவையில் ஆற, மாம்சத்தை சிலுவையில் ஆற, ஆவியானவர் பேசுகிற ஆவியானவருக்கு இடம் கொடு அப்படின்னு தான் தேவன் என்னோடு அதிகமாக இந்த நாட்களில் பேசி வருகிறார். அப்படி இருந்தும் நான் சில வேளையில் நான் ஆண்டவரே நானும் விழுந்து போகிற மனுஷனாக இருக்கிறேனே அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். தேவன் எனக்கு உதவி செய்வாராக, உங்களுக்கு உதவி செய்வாராக. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 13, 14, 15 அதில் பவுல் பேச
முன்னே நான் தூசிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாயிருந்தேன். அப்படியிருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் பெருகிற்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான்.
போதும் சொல்றாரு பாருங்க. நான் தூசிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தேன் என்று தேவன் அறிந்து என நான் அவருக்கு இரக்கம் பெற்றேன். நாம் அறியாமையுள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருக்கிறார். அவர் அறியாமல் தான் அப்படி செஞ்சார். அதுக்கு பின்னாடி சொல்றாரு, நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று அப்படி சொல்றார். அவர் தான் அவர் தன்னை ஆராய்ந்து பார்த்து தான் சொல்றாரு, பாவியிலும் பிரதான பாவி நான். கீழே சொல்றாரு, பாவியிலும் நான் பிரதான பாவி நான். நான் அப்படித்தான் என்னை ஆய்ந்திருக்கும்படிக்கு என்னிடத்தில் ஒரு நன்மை வாசமாக இல்லை ஆண்டவரே, என் மாம்சத்தில் ஒரு நன்மை வாசமாக இல்லை. வாசிக்கிறோம், மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ நமக்கு ஜீவனும் சமாதானமாக இருக்கிறது. மாம்சம் அது ஒன்றத்துக்கும் உதவாதுன்னு தேவன் எச்சரிக்கிறார். தேவன் எனக்கு உதவி செய்ய, தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஒன்னூறு ராஜாக்கள் இந்த மாம்சத்தின்படி நடந்து மோசமான மனுஷனை குறித்து, ஒரு ராஜாவை குறித்து நாம் பார்ப்போம். தேவன் எனக்கு அதையும் உணர்த்தினார். பாரு அவரை. 1 ராஜாக்கள் 11:1-11 வசனம் வர.
ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியாரான அநேகம் ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாயிருந்தான். அவனுக்கு பிரபுக்கள் குலமான 700 மனையாட்டிகளும் 300 மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். சாலமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாகிய கர்த்தரோடே உத்தமமாய் இருக்கவில்லை. சாலமோன் சீதோனியரின் தேவியாகிய அஸ்தரோத்தையும் அம்மோனியரின் அருவருப்பாகிய மில்கோமையும் பின்பற்றினான். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அப்பொழுது சாலமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோளோகுக்கும் மேடையை கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபம் காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியாரான தன் ஸ்திரீகள் எல்லாருக்காகவும் செய்தான். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு 2 விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி அவர் கற்பித்ததை கை கொள்ளாமற் போனதினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார்.
ஆகையால் கர்த்தர் சாலமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளையும் நீ கைக்கொள்ளாமற் போய் இந்த காரியத்தை செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன்.
போதும். பார்க்கிறோம் பாருங்க, அவர் மாம்ச இச்சையின்படி நடந்தார். தேவன் இங்கே அதுக்கு அடுத்து இன்னைக்கே சொல்லியிருப்பார். சாலமோன் ராஜாவாகிய தாவீது அவருக்கு கட்டளையிட்டிருப்பார், நீ இப்படிலாம் செஞ்சேன்னா ராஜ்யபாரம் உன்னிடத்தில் இருக்கும்பா, தேவன் எனக்கு சொல்லியிருக்கார், அந்த கட்டளையின்படிலாம் நீ நடக்கணும்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்து ராஜாவாக ஆன பின்னாடி தேவனிடத்தில் வந்து கேட்பார், நான் சிறு பிள்ளையாக இருக்கிறேன், இவ்வளவு இந்த சமஸ்த இஸ்ரவேலை நான் எப்படி நடத்த வேணும்னு எனக்கு ஞானத்தை தாங்கன்னு கேட்கும்போது தேவன் அரிதானதை கேட்டான்னு சொல்லிட்டு தேவனை ஆச்சரியப்படத்தக்கதாக கேட்டதுனால அவருக்கு ஞானத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நீதிமொழிகள் பிரசங்கி உன்னத பாட்டெல்லாம் எழுதியும் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கு பெறாதபடிக்கு அவர் மாம்ச விருப்பத்தின்படியே செய்து அவர் மோசமானதை நாம் பார்க்கிறோம். தேவன் என்னோடு இப்படித்தான் பேசினார், நீ மாம்சத்தின்படி பிழைத்தால் இந்த நிலைமை தான் உனக்கும், எச்சரிக்கையாயிரு, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திரு, தேவனுக்கு பயந்திரு, அவர் வார்த்தைக்கு நடுங்கு அப்படின்னு தேவன் எனக்கு உணர்த்தி வருகிறார். அந்த காரியத்தை குறித்து ஏசாயா 66 நாம் பார்க்கிறோம். ஏசாயா 66 1 2 5 வசனம் 3 வசனத்தையும்
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
போதும். 5
கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களே, அவருடைய வார்த்தையை கேளுங்கள். என் நாமத்தின் நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்றார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள்.
போதும் சொல்றார் பாருங்க, என் வார்த்தைக்கு நடுங்கிறவனே நான் நோக்கி பார்ப்பேன். கீழே சொல்றார், கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களே அவருடைய வார்த்தையை கேளுங்கள். என் நாமத்தின் நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற, உங்களை ஒதுக்குகிற, உங்களை ஓரங்கட்டுகிற, உங்களை அற்பமாக எண்ணுகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்று பேசுகிறார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி செய்வார், அவர்களோ வெட்கப்படுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு நாம் பயந்திருப்போம். தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இப்படித்தான் அவருடைய வார்த்தைக்கு நடுங்கிறவனையும் தேவன் நோக்கி பார்க்கிறார். சங்கீதம் 138:6 சொல்கிறாரு, தாழ்மையுள்ளவனையும் நோக்கி பார்க்கிறார். அவர் உயர்ந்தவராக இருந்தும் தாழ்மையுள்ளவனையும் நோக்கி பார்க்கிறார். தன்னை தாழ்த்தும் போது அவர் நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆகாப்பு எத்தனையோ பொல்லாப்புகளை செய்வான். ஆனால் அவர் உண்மையாக மனம் திரும்பும்போது எலியாட்ட சொல்வார், ஆகாப்பு எனக்கு முன்பாக தாழ்த்தினதை பார்த்தியா? உண்மையாய் நம்மை தாழ்த்தும் போது தாழ்த்துறதை தேவன் பார்க்கிறார். அதனால நாம் சதாய் நம்மளை தாழ்த்தி விடுவோம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடுங்கி அவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நாம் சிலுவையில் அறைந்து ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுப்போம். தேவன் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆவியானவர் இல்லாமல், பரிசுத்த ஆவியானவர் வல்லமை இல்லாமல் நான் தேவனுக்கு பிரியமாய் சாட்சியாக இருக்க முடியாது. ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழ முடியாது. பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியாது. நாம் கோபத்தை, நமக்கு எழும்புகிற எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மளை முடிவறிந்து அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுத்து மாம்சத்தை சதாய் நாம் சிலுவையில் அறைகிறவர்களாக இருப்போம். மாம்சத்தின்படி பிழைக்காமல் ஆவியானவருக்கு இடம் கொடுத்து தேவனுக்கு பிள்ளைகளாய் நாம் முடிவறிந்தும் அவருக்கு அவருடைய அன்பிலும் அவருடைய விசுவாசத்தில் நாம் நிலைத்திருப்போம். தேவன் உதவி செய்வாராக. ஆமென்.
தேவன் பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு கூட நல்ல வார்த்தைகளை தந்து நம்மோடு இடைப்பட்டிருக்கிறார். மாம்சத்தின்படி பிழைக்கிறியா, இல்லை ஆவியானுடைய சித்தத்துக்கு நீ இடம் கொடுக்கிறியான்னு சொல்லி தேவன் நமக்கு அற்புதமான வார்த்தைகளை தந்து என்னோடு இடைப்பட்டார். இந்த ஒரு வார காலமாகவும் இந்த வார்த்தையை கொண்டு தான் தேவன் என்னோடு இடைப்பட்டு கொண்டிருந்தார். நீ நிறைய சூழ்நிலையை பார்க்குற, மனிதர்களை பார்க்குற, இந்த சூழ்நிலை இது எப்படி ஆகும் அப்படின்லாம் சிந்திக்கிற, நீ ஆவியானுடைய சித்தத்துக்கு நீ இடம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர் என்னை அநேகமாய் வினாக்கள் எழுப்பி என்னோடு தேவன் அவரிடத்துல கிட்டி சேரும்படியாய் தேவன் எனக்கு அனுக்கிரகம் பாராட்டினார். இந்த நாளிலும் கூட நான் அதை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் இந்த வசனத்தை என்னிடத்துல வெளிப்படுத்தினார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 23வது வசனம். மத்தேயு 8:23 நாம் வாசிப்போம். 23-26 வரைக்கும்.
அவர் படவில் ஏறின போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
நம்ம இந்த வசனத்தின்படி நான் வாசிச்சுட்டு இருக்க பொழுது தேவ ஆவியானவர் எனக்கு எப்படி இடைப்பட்டார்னா, நீ பயப்பட்டீன்னா நீ வந்து உன் இடத்துல இருக்கிறது வந்து ஆவியானவர் இல்லை, நீ என்ன சிந்தை கொண்டிருக்கிறாய், மாம்ச சிந்தை கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். அவர் படவில் ஏறின போது அவருடைய சீசர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். ஆண்டவர் அவர் முன்னிறுத்தி தான் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க படவுல ஆண்டவர் முதல்ல ஏறுறாரு, அதை தொடர்ந்து தான் சீசர்கள் ஏறுறாங்க. ஏறின ஒரு என்ன அவருக்குள்ள சம்பாஷணை ஏற்பட்டிருக்கும், தேவன் எனக்கு இப்படியா தான் வெளிப்படுத்தினார். ஏறி இருப்பாங்க. அந்த அவருடைய சீஷர்கள்லாம் போட்டிங்கில் நம்மள திறமைசாலிகள் எல்லாருமே, அவங்க பல்வேறு நாட்களாய் மீன் பிடித்து கடலில் அவங்களுக்கு அனுபவம் வாய்ந்தவர்கள். அதனால என்ன சொல்லியிருப்பாங்க, ஆண்டவரே நீங்கள் ஏன் எங்களோட ஆண்டவரை, அவர் தச்சன், அவருக்கு வந்து இந்த இதில் வந்து இந்த ஃபீல்டில் வந்து அவருக்கு வந்து ஞானம் இருக்காது அப்படின்றத அவர்கள் உணர்ந்து கொண்டு அவர்கள் என்ன சொன்னாங்க, ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, ஆண்டவரே நீங்கள் பொழுதுக்கும் பிரசங்கம் பண்ணிட்டு நிறைய ஊர்கள்லாம் சுற்றி வர்றீங்க, அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, அப்படின்னு சொல்லி அவரிடத்துல மாம்ச சிந்தை தான் மேலோங்கினதுனால தான் என்ன பண்ணாங்க, அப்படி சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் சரி ஓகே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கலாம், ஆண்டவர் ரெஸ்ட் எடுத்துருப்பாரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கம் போல படகை ஓட்டி செலுத்தி கொண்டிருக்க பொழுது அவங்க அந்த மாம்ச சிந்தை எப்பொழுது அவங்க கொண்டாங்களோ அந்த சமயத்திலே அப்பொழுது படவு அலைகளினால் மூழ்கப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. என்னுடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான். மாம்ச சிந்தை கொண்டு எப்பொழுது நான் போறேனோ அப்பெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில பெரிய அலைகளையும் பெருங்காற்றையும் நான் காண முடியாத என்னுடைய வாழ்க்கையில நான் கண்டிருக்கேன், ரசித்திருக்கேன். அந்த ஒரு வாரங்களோ என்னோட தேவன் என்னோடு கூட இடைப்பட்டார். அவங்க மாம்ச சிந்தை அவர்களுக்கு வந்த பொழுதுதான் ஆண்டவரே அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அப்பொழுது படவு அலைகளினால் மூழ்கப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. என்னுடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஊருடைய வாழ்க்கையிலையும் நம்ம மாம்ச சிந்தை கொண்ட பொழுதெல்லாம் நம்ம இடத்துல என்ன வரும்னா ஆவியானவர் நம்ம விட்டு தூர போயிடுவார். நம்ம இடத்துல என்ன வரும், பெருங்காற்றும் சுய புத்தியின் மேல சாடுறதும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் வரும். அப்பொழுது அவரோ நித்திரையாயிருந்தார். ஆவியானவரை சார்ந்து அவர் பிதாவினுடைய சித்தம் செய்கிறபடினால அந்த அந்த அலைகள் வந்த பொழுது எல்லா சூழ்நிலையும் ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் நடக்கும்னு ஆண்டவருக்கு தெரியுமா? எல்லா சூழ்நிலையும் தேவன் அறிந்திருந்தார். ஆனால் அவரோ எப்படி இருந்தார்னா நித்திரையா இருந்தார். எல்லா சூழ்நிலையும் அவர் மனரம்யமா இருந்தார். ஆனா அவருடைய சீசர்கள் அப்படி இருக்க முடிஞ்சதா? இருக்க முடியவே இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட மாம்சம் அது அநேகமாய் மேலோங்கி இருக்கிறத தான் ஆண்டவர் என்னிடத்துல உணர்த்தினார். என்னுடைய வாழ்க்கையிலையும் கூட கடந்த நாளில் கூட நான் ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு டாக்டரை போய் பார்த்தேன். அவங்க ஒரு டெஸ்ட் எடுத்து ஒரு ரிப்போர்ட் தந்தாங்க. நான் அதை நம்பலை. இன்னொரு டாக்டர்கிட்ட போனேன். அந்த டாக்டர்கிட்ட ஒரு டெஸ்ட்டுக்கு போனேன். அந்த அதே டெஸ்ட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்து என்னிட்ட தந்தாங்க. நான் அதையும் நம்ப ரெடியாக இல்லை. ஆண்டவரே ஆண்டவரே நான் கேள்வி கேட்கிறவனா இருந்தேன். இது என்ன ஆண்டவரே இவ்வளோ சொன்னாங்க, ஆனால் பட் இவங்க இவ்வளோ ஒரு புவரான ரிசல்ட் அப்படி சொல்கிறாங்களே, இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் அதோட நிற்கலை. இன்னொரு டாக்டரையும் போய் பார்த்தேன். பார்த்து அதே ரிப்போர்ட் எடுத்தேன். அப்போது அதே ரிப்போர்ட் வந்திருந்தது. அந்த டாக்டர் கேட்டார், முதல் ரிப்போர்ட் எடுத்திருக்கீங்க ஓகே, ரெண்டாவது ஒன்று எடுத்திருக்கீங்க ஓகே, இப்போ மூணாவது தடவை இதை ஏன் எடுக்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். இப்போ ரெண்டு பேரும் எடுத்ததையும் நீங்கள் நம்பலை அப்படி தானே அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், அதனால தான் மூணாவது தடவை எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இதுதான் கரெக்டு, நான் பார்த்துட்டேன், மூணு ரிப்போர்ட்டையும் பார்க்குற பொழுது இது மேட்சாக இருக்குது, அதனால நீங்கள் என்ன செய்யாதீங்க, இன்னொரு முறை நீங்கள் போய் நம்பாமல் இன்னொரு டாக்டர்கிட்ட எடுக்கிறத நீங்கள் தயவுசெய்து நீங்கள் தடுத்துருங்கன்னு, எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசினார். பேசின உடனே எனக்கு ஆவியானவர் என்னிடத்துல பலமாக என்னோட இடைப்பட்டார். ஒரு உலக மனுஷனை கொண்டு உன்னோட ஆவியானவர் எப்படி பேசியிருக்கிறார், நீ எப்படி ஆண்டவர் நம்புறேன்னு சொல்ற, இத்தனை சூழ்நிலையில கடந்து வரும் பொழுது நீ எப்படி ஆண்டவரே நீங்க தான் இதை தந்தீங்க, நீங்க இந்த சூழ்நிலையை அனுமதிக்கிறீங்கன்னு சொல்லி மனரம்யமா உன்னால நீ என்ன கடந்து செல்ல முடியலையே, ஏன் உன்னோட வாழ்க்கையில அலைகடல் போல நிறைய புயல் போல இந்த இந்த படகு அமிழத்தக்கதாய் அலைகடல் வந்த பொழுது அவங்க வந்து ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். அந்த நேரத்தில் கூட அந்த காற்றையும் கடலையும் பார்த்து இறைகிறத பார்த்து அவங்க வந்து இறையாதே என்று சொல்லி அவங்க சீஷர்கள் தான், அவங்க கட்டளையிட்டு இருந்தா கண்டிப்பா காற்றும் கடலும் அமைதலாக இருந்திருக்கும். ஆனா அவங்க என்ன செய்யலை, அப்படி செய்யலை. ஆண்டவர் நாடினாங்க. நானும் அப்படிதான் ஆண்டவர் என்னோடத்துல பேசினார், நீ இனிமையாவது என்ன செஞ்சிரு, என் பக்கத்துல வந்துரு அப்படின்னு சொல்லி தேவன் என்னோடு இடைப்பட்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும். நான் அப்படிதான் கதறினேன், ஆண்டவரே இந்த சூழ்நிலை இப்படிப்பட்ட ஒரு இழி பிறவியா இருக்கிறேனே, தயவுசெய்து என்னை என்ன செஞ்சிருங்க, ஒரு விசையா என்னுடைய பாவங்களை எல்லாம் கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, என்னை ரட்சிங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் பலமா அவரிடத்தில் நான் கிட்டி சேர்ந்தேன். மடிந்து போகிறோம் என்றார்கள். ஆமா, நான் கூட அப்படிதான் யோசித்தேன். மாம்ச சிந்தையில நீ என்ன செய்யற, அப்படியா இது என்ன ஆகும், இது எப்படி, அது எப்படி, இந்த ரிப்போர்ட்டை படிச்சு பார்க்குற, அதை பார்க்குற, இன்னொரு டாக்டரை கன்சல்ட் பண்றாரு, இவர் என்ன சொல்றார், அவர் சொன்னா இப்படி என்ன செய்யற, உனத்துல மேலோங்கிறது பூராமே மாம்சமா தான் இருக்கு, நீ ஆவியானவருக்கு கொஞ்சமாவது நீ இடம் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி என்னிடத்துல ஆண்டவர் பலமாய் என்னிடத்துல இடைப்பட்டார். அதுக்கு அடுத்தபடியாக அதற்கு அவர் அற்ப விசுவாசியே. இன்னைக்கு ஆண்டவர் என்னிடத்துல இருந்தா என்னை பார்த்து அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அற்ப விசுவாசியே, இவ்வளவு நாள் இவ்வளவு சபையில இருந்திருக்கிற, எவ்வளவோ தேவனுடைய வார்த்தையை நீ அளவில்லாமல் கேட்டிருக்க, தேவனுடைய வார்த்தைக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளவு வார்த்தைகளை தந்து நான் உன்னிட்ட பேசியிருக்கிறேன், ஆனா நீ எப்படி இருக்கிற, அற்ப விசுவாசியா இருக்கிற, உன்னிடத்துல என்ன இருக்கு, மாம்ச சிந்தை தான் எல்லா இடத்துலையும் மேலோங்குது, ஆவியானவருக்கு நீ இடம் கொடுத்திருக்கிறியா, நீ கடைசியா எல்லாம் சுத்தி எல்லாம் அடிபட்டு கடைசியா வந்து என்னிடம் வந்து நீ சேர்றவனா இருக்கிற, நீ முதலாவதாகவே என்னிடத்துல நீ அண்டி கொண்டிருந்தீங்கன்னா உனக்கு நான் பெஸ்டானதை உனக்கு தந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி தேவன் என்னோடு இடைப்பட்டார். அதற்கு அற்ப விசுவாசியே ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி, நான் அப்படிதான் பயப்பட்டேன். சூழ்நிலை மத்தியில் இது எப்படி அப்படின்னு சொல்லி நான் பயப்பட்டேன். பயப்படுகிறவர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி தேவன் வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லியிருக்காரு. நரகத்துக்கு போற ஒரு லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா பயப்படுகிறவர்கள் என்று சொல்லி தேவன் அந்த நாள்ல எனக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த வார்த்தைகளை என்னோட தந்து எனக்கு தொடர்ச்சியாக இடைப்பட்டார் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. என்னுடைய வாழ்க்கையிலையும் இப்படி மாம்ச சிந்தை அநேகமாய் மேலோங்கி காற்றும் கடலும் என்னோட வாழ்க்கையில புயலை போல எழும்புன சூழ்நிலையில தேவன் எனக்கு அந்த பயத்தினுடைய ஆவி என்னிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி தேவன் என்னோடு இடைப்பட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் 21:8.
பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
ஆமா, இந்த வசனத்தை தேவன் என்னோட பலமாக இடைப்பட்டார். இந்த சாத்தானுக்கு என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, எப்படியாவது இவனை என்ன செஞ்சிடணும், அமிழ்த்திரணும், புயல் காற்றடிக்கிற சூழ்நிலையில எப்படியாவது படகு கவிழ்த்திரணும் அப்படின்றதான் சாத்தானுடைய நோக்கம். ஆனா தேவ ஆவியானவர் நம்மிடத்துல இருந்தார்னா எவ்வளோ பெரிய புயலா இருந்தாலும் சரி, அலையா இருந்தாலும் சரி, மருத்துவரெல்லாம் கைவிட்டாலும் சரி, நானே கர்த்தர் என்று சொல்லி தேவனோட நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் தேவன் கிரியை செய்கிறத நம்மளால் உணர முடியும். என்னால் கடந்த நாளில் உணர முடிந்தது. சாத்தான் வந்து நம்மளை விழத்தள்ளுறதுக்கு தான் அவன் கங்கணம் கட்டி எப்படியாவது இவனை நம்ம விழுத்தாட்டிடணும் அப்படின்றதெல்லாம் அவன் குறியா இருக்கிறான். அம்மா தேவ ஆவியானவரோ நம்ம எப்படியாவது என் பிள்ளை எங்க அடிபட்டாலும் கடைசி நேரத்துல நான் என்னட்ட வந்துருவானா அப்படின்னு சொல்லி தேவன் நம்ம நோக்கமாக இருக்கிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். இந்த நாளில் நம்ம பேசின வார்த்தைகளும் கூட மாம்ச சிந்தை நம்ம இடத்துல எப்பொழுதெல்லாம் மேலோங்குதோ ஆவியானவர் நம்ம விட்டு தூரம் இருந்திருப்பார். படவுல ஏசாண்டவர் இருக்கிறார். அதை போலதான் நம்முடைய வாழ்க்கையில என்னமோ எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள், காற்று கடல் எல்லாம் மாதிரி நிறைய சூழ்நிலை வந்தாலும் ஆவியானவர் நம்ம ஏசாண்டவர் நம்ம படவுல இருக்கிறத நம்ம மறந்துட்டு சூழ்நிலைகளை பார்க்குறோம். நானும் அப்படிதான் பார்த்தேன் கடந்த நாளில். இந்த நாளில் தேவன் எச்சரித்து எனக்கு புத்தி சொல்லியிருக்கிறார். அதே வார்த்தைகளை சபைகளையும் தந்து என்னோடு இடைப்பட்டார். நம்ம படவுல யார் வாரார்? நம்மளோட கூட யார் வரார்? ஆவியானவர் வரார். ஏசாண்டவர் நம்மளோட கூட இருக்கிறத உணராம இது எப்படி ஆகும் என்று சொல்லி நான் பல்வேறு சூழ்நிலையில மாம்ச சித்தத்துக்கு நான் இடம் கொடுத்தவனா இருந்தேன். இந்த நாளில் தேவன் எனக்கு எச்சரித்து புத்தி சொல்லியிருக்கிறார். பயத்தின் ஆவியிலிருந்து தேவன் எனக்கு விடுதலையை கட்டளையிட்டு இருக்கிறார். நீ வரக்கூடிய காலங்களுக்கு கூட ஆமாண்டவரே, நான் ஒரு காலம் ஆவியானவர் உண்மையே நான் எல்லா சூழ்நிலையிலும் சார்ந்து கொள்ளத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவரே நீ எனக்கு உணர்த்துங்க. தேவ ஆவியானவர் நீ பேசும் பொழுது ஆமாண்டவரே இந்த வார்த்தை எனக்கு தான், நீ என்னோட பேசுறீங்க, நீ மென்மையான பேசக்கூடிய நம்முடைய வார்த்தைகளுக்கு நான் அப்படியே எடுத்துக்கொண்டு நான் மனம் திரும்பி குணப்பட்டு விட ஆமாண்டவரே நீ வரக்கூடிய காலங்கள்லையாவது நான் பலனை எனக்கு தாங்காண்டவரே என்று சொல்லி இந்த நாளில் நான் அதிகமாக கேட்கிறேன். தேவன் என்னோடு இடைப்பட்டிருக்கிறார். நீ வரக்கூடிய காலங்களில் எனக்கும் நம்ம ஊருக்கும் ஒவ்வொரு நாளும் சாத்தானை நாம் புறந்தள்ளி ஆவியானவருடைய ஆலோசனைகளுக்கு நாம் கிட்ட நெருங்கி வரும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் தேவன் நமக்கு உதவி செய்வார். மாம்சத்தின் கிரியைகளான எல்லாவற்றையும் நாம் அழிக்கத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவர் தாமே எனக்கும் நம்ம ஒருவருக்கும் உதவி செய்வார் என்று சொல்லி கூட என்னுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கூட அறிக்கையிடுகிறேன். ஆமென்.
தேவன் பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவன் நம்மோடு நாம் மாம்சத்தின்படி நடக்கிறோமா அல்லது ஆவியின்படி நடக்கிறோமா என்று கேட்டிருக்கிறார். சூழ்நிலை மத்தியில் நம்ம நோக்கி பார்க்கும்போது அநேக நேரத்தில் வந்து மாம்சத்தின் வழி நடக்கிறா இருக்கும். யாக்கோபு எழுதும்போது நிருபத்தில் சொல்லுவார், நம்ம வந்து நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ண போகிறோம் கட்ட போகிறோம்னு சொல்லும்போது நாளைய தினத்தை குறித்து நமக்கு நிச்சயம் இல்லை. ஆனால் எதிர்காலத்தை குறித்து மிகப்பெரிய மாம்சத்தின்படி சில வச்சிருக்கோம், சில கவலைகள் வேறு, என்ன ஆகுமோ அப்படின்ற கவலை, நான் இப்படிலாம் வந்துடுவேன்றது, இதெல்லாம் மாம்சத்தின்படி ஆனது. ஆனால் அவர் சொன்னார், கர்த்தருக்கு சித்தமானால், அதுதான் அந்த ஆவிக்குரிய சிந்தை. சித்தமானால், தேவனுக்கு பிரியமாக இருந்தால், முடிந்தால் அப்படி செய்யலாம் என்பது வேறு. இல்லை நான் அப்படி செய்வோம் அல்லது எதிர்காலத்தை குறித்து இன்னும் 2 வருஷத்துக்கு கழித்தோ அது 5 வருஷத்துக்கு கழித்தோ என்ன ஆகும் என்றுலாம் கவலைப்படணும்னா, ஏன்னா மாம்ச சிந்தை வந்து சமாதானத்தை முதல்ல கெடுத்துவிடும், பின்பு சந்தோஷத்தையும் கெடுத்துடும். ஆவிக்குரிய சிந்தையோ நமக்குள் மெய்யான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா செப்பனியா 2:2 பார்த்தா மொத்தமே அந்த வசனத்துல 5 5 சொல்லு தான் இருக்கு. நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள், அவ்வளவுதான் இல்லை. செப்பனியா 2:2 நீங்கள் உங்களை, தேவன் நம்மள்ட்ட பேசியிருக்காரு. இப்ப நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து சோதித்து பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய சிந்தை, என்னுடைய நடக்கை மாம்சத்தின்படி நான் பிழைக்கிறவனா இருக்கிறேனா அல்லது ஆவியின்படி பிழைக்கிறவனா இருக்கிறேனா? என்ற மெய்யான சமாதானம் என் செய்கையின் மூலம் உண்டாகுதா, சந்தோஷம் உண்டாகுதா, அல்லது சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கெடுக்கிறதா இருக்கிறதா அப்படி நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அதுதான் தேவன் பேசுகிறார். நம்ம பேசுகிற நம்ம வந்து குற்றம் சாட்டுவதற்காக அல்ல. ஏன்னா நாம் வந்து தேவன் நம்மை வந்து ஊன்ற கட்டி நம்மை கொண்டு வருவதற்காக தான் பேசுகிறார்.